Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic The Four Kinds of Meaning by I.A. Richards. இது PGTRBல Unit 10 Principles of Literary Criticism அப்படிங்கிற பேப்பர்ல கம்ப்ரைஸ் ஆயிருக்க ஒரு topic. So before we enter into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So with a small introduction நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். ஸோ ரிச்சர்ட்ஸ் பற்றியும் இந்த டாபிக் பற்றியும் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். ஸோ இவரோட ஃபுல் நேம், ஐஏ ரிச்சர்ட்ஸோட ஃபுல் நேம் பாருங்க, Ivor Armstrong Richards. Okay, he is popularly known as I.A. Richards. So was born in the year 1893 and he died in 1979. Was a literary critic, linguist and philosopher. He had no formal training in literature. His subject of study at Cambridge was philosophy. So அவரை வந்து லிட்ரேச்சரில் வந்து ட்ரைனிங்லாம் எடுத்தவர் கிடையாது. இவரோட மெயின் சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபிலாசபி தான். கேம்பிரிட்ஜில் படிச்சிருக்கார். As a visiting professor, Richards taught basic English and poetry at Tsinghua University, Beijing. So, <coughs> excuse me. அவர் தன்னோட ப்ரொஃபஷனை எங்கே வந்து கண்டினியூ பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸராக பீஜிங்கில் இருக்கக்கூடிய சிங்குவா யூனிவர்சிட்டி, சைனால அவர் வந்து தன்னோட கரியரை தொடர்றாரு. Later he became the director of Ornithological Institute of China. So அவரோட கரியர் வந்து சைனால தான் கண்டினியூ ஆகுது. Richards is a unique figure in English literary criticism because of the originality of his ideas. Literary criticismல இவர் பெரிய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஒரு ஸ்பெஷல் ஃபிகர், யூனிக் ஃபிகர். இவருக்குன்னு ஒரு தனியான ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. His works in literary criticism helped to lay the practical foundations and methodology of new criticism. சரி, இவரோட லிட்ரரி criticism எதை சார்ந்திருக்குன்னா நியூ criticism அப்படிங்கிற வகையை சார்ந்ததா இருக்கு. The close reading of text is the strategy of new criticism. New criticism என்ன சொல்லும்னா close reading of the text, அதாவது டெக்ஸ்ட் தான் முக்கியம், டெக்ஸ்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பத்தி சிந்திக்க வேணாம்னு சொல்றது தான் new criticism. For example, historical factors, biographical factors, sociological ஃபேக்டர்ஸ்ன்ற மாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. டெக்ஸ்ட்னா டெக்ஸ்ட்டை பற்றி மட்டும்தான் சிந்திக்கணும். அதுதான் வந்து நியூ criticism. ஸோ அதை பற்றி தான் ரிச்சர்ட்ஸ் அதில் தான் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. It got its first extensive practitioner in Richard. So new கிரிட்டிசிசமோட ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஷனராக, பயனியராக நம்ம ரிச்சர்ட்ஸ், ஐஏ ரிச்சர்ட்ஸை பார்க்குறோம்.
ஸோ அவரோட இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he has contributed to literary criticism with many of his critical documents, while the important of his contributions are the Principles of Literary Criticism, which came out in 1924, Practical Criticism 1929, and the Philosophy of Rhetoric. ஆக்சுவலாக நிறைய ஒர்க்ஸ் எழுதியிருக்காரு. நம்ம ரொம்பவே பிரின்சிபல் ஒர்க்ஸ் மட்டும் இதில் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் criticism இதில் இருந்து தான் ஒரு எக்ஸ்ட்ராக்ட் நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். ப்ராக்டிக்கல் criticism னு 1929ல அவர் எழுதின ஒரு ஒர்க்கு, அதில் இருந்து ஒரு சிறு பகுதி தான் நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்கு. ஃபோர் என்னது இந்த ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் மீனிங் அப்படிங்கிற இந்த topic. Okay, practical criticism. His practical criticism is a milestone in literary criticism. Literary criticismலேயே ஒரு மைல்ஸ்டோனாக பார்க்குறோங்க ப்ராக்டிக்கல் criticismன்ற அவர் ஒர்க்கு. ஓகே, ஸோ இதில் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க, four kinds of meaning is an extract from this work. So four kinds of மீனிங்ன்ற நம்ம இந்த டாபிக் வந்து ப்ராக்டிக்கல் criticismல இருந்து தான் எடுக்கப்பட்டது. The work began in the 1920s with a series of experiments by Richards. இது வந்து டைட்டிலே பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராக்டிக்கல் criticismனு இருக்கு. ப்ராக்டிக்கலான ஒரு சில விஷயங்கள் பண்ணி பார்க்குறாரு. criticismலேயே ப்ராக்டிக்கலாக பண்றாரு. எப்படி பண்றாரு அப்படின்னா, he gave poems to students without any information about the author or the period. Thus, the name of the poet and the period were unknown to the students. So அவர் என்ன பண்ணாருன்னா, அவரோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஒரு எந்த விஷயமும் சொல்லாம ஒரு போயட்ரி கொடுக்குறாரு. ஆத்தர் யாரு, எந்த வருஷ, எந்த காலத்தை சேர்ந்தவர்ன்ற மாதிரி எந்த டீட்டெயில்ஸ், ஆத்தரை பற்றியே எந்த ஒரு ஐடியாவும் யாருக்கு இருக்காது அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்காது. வெறும் போம் மட்டும் கொடுக்குறாரு. ஓகே, எதுவும் வேற எந்த ஐடியாவும் இல்லாம போம் மட்டும் கொடுத்துட்டு அதை என்ன பண்ண சொல்றாரு, கிரிட்டிசைஸ் பண்ண சொல்றாரு. Based on his experiments, Richards wrote Practical Criticism in 1929. இப்படி அதாவது அந்த போயட் யாருன்னு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த போயட் யாரு அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதை வச்சு ஒரு ப்ரிஜுடிஸ்டா, அதாவது அதை அந்த ஆத்தர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீட்ஸ் பத்தி, கீட்ஸோட போம இதை வந்து நீங்க வந்து ஜட்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குள்ள கீட்ஸ் பத்தி ஒரு ஐடியா இருக்கும். கீட்ஸ்னா இப்படிதான் எழுதுவாரு, ரொமான்டிக் போயட் அவரு, கொஞ்சம் எஸ்கேபிஸ்டா இருப்பாரு அப்படின்ற ஒரு சில ப்ரீ கன்சீவ் நோஷனோட என்ன பண்ணுவாங்க, அந்த போயட்ரியை படிப்பாங்க. அப்படி படிக்கிறப்போ அவங்களுக்கு அந்த எழுதியிருக்க விஷயங்களும் அதே மாதிரி தோணும். ஸோ அவர் எதுவுமே சொல்லாம ஒரு போம் கொடுக்குறப்போ அவங்க வந்து டெக்ஸ்ட்டை பத்தி மட்டும்தான் படிச்சு என்ன பண்ணுவாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிதான் வந்து இந்த close reading of the text இதை வந்து இந்த முறையை வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாரு. நிறைய இது மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்றாரு. He gave poems to students without any information about the author or the period. Thus the name of the poet and the period were unknown to the students. Based on his experiments, Richards wrote Practical Criticism in 1929. In this he analyzed the results of his experiments, which he called as protocols. சரி, அடுத்ததான் இந்த ரிசல்ட்ஸ் வருது இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸோட ரிசல்ட்ஸ், அதை வச்சு அனலைஸ் பண்றாரு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸை தான் அவர் என்னன்னு சொல்றாருன்னா ப்ரோட்டோகால்ஸ் அப்படின்னு சொல்றாரு. The objectives was to make the students realize the importance of the words on the page. இப்போ இவரோட குறிக்கோள் என்னவா இருந்தது, அப்ஜெக்டிவ் என்னவா இருந்ததுன்னா, அவங்க வேற எதை பத்தியும் சிந்திக்க கூடாது. வேர்ட்ஸ் ஆன் the page, அந்த போயம்ல என்ன இருக்கோ, அந்த டெக்ஸ்ட்ல என்ன வார்த்தைகள் இருக்கோ அதுதான் அவங்களோட மனசுல இருக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that அவங்க எதையும் யோசிக்க கூடாது. இதுதான் அப்ஜெக்டிவா இருந்தது. The students had to abandon preconceived or received beliefs about a poem. அப்போ ஒரு ப்ரீகன்சீவ்ட் நோஷன், அதாவது முன்னாடி ஒரு ஐடியாவோட போமை படிக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் தமிழ்லேயே வைரமுத்துவோட போயம் அப்படின்னு ஒரு போயம் உங்க கையில கொடுத்துட்டா அவர் ஒரு பெரிய ரைட்டர் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அவரை பத்திய நிறைய போம்ஸ் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா அவரை பத்தி ஒரு ஐடியா இருக்கும், நம்மளுக்குள்ள ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும், இவர் இப்படிதான் எழுதுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ படிக்கிறப்போ அதை ஒரு மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம். இதே வந்து யாருன்னே தெரியாம ஒரு கவிதையை கொடுத்து ஜஸ்ட் அனலைஸ் this போம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப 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 வாசிச்சு பார்த்து அது என்ன சொல்ல வருது அப்படின்னு அப்போ நம்ம கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு ப்ரீ கன்சீவ் நோஷன் இருக்காது, எந்த ஒரு ஐடியாவும் இல்லாம அதை க்ளோஸ் ரீட் பண்ணுவோம் அந்த போய்ட்ரியை. ஸோ அதுதான் அவரோட அப்ஜெக்டிவா இருந்தது. டெக்ஸ்ட்டை பத்தி மட்டும்தான் நீ தெரிஞ்சுக்கணும், வேற ஒண்ணுமே தெரியாம அதை அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்றாரு. Okay. Richard believed that the closed analysis needed to understand the multiple dimensions of a poem had psychological benefits. They could respond to all the currents of emotion and meaning. These could help them achieve a corresponding clarification of their feelings and emotions. So அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா உங்களால நல்லா ரெஸ்பாண்ட் பண்ண முடியுது. அந்த போம்ல இருக்க எல்லா எமோஷன்ஸ் எல்லா மீனிங்கையும் அவங்க என்ன பண்றாங்க, உள்வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆத்தர்னா அவருக்கு வாழ்ந்த காலம், இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ கீட்ஸ் அப்படின்னா ரொமான்டிக் ஏஜ், அந்த ரொமான்டிக் ஐடியாஸ் அவருக்குள்ள இருக்கும். இந்த மாதிரி எந்த ஐடியாவுமே இல்லாம ஒரு போம் படிக்கிறப்ப யாரு எவருன்னே தெரியாம எந்த பீரியட்ல எழுதப்பட்டது, இது ரொம்ப பழைய போமா இல்ல நியூ கைண்ட் ஆஃப் போமா, எதுவுமே ஐடியா இல்லாம படிக்கிறப்போ அதை பத்தி என்ன கிடைக்கும், அந்த திரும்ப திரும்ப வாசிக்கிறப்போ அந்த ரைட்டிங்கோட உண்மையான அர்த்தம் வந்து விளங்கும் அப்படிங்கிறது தான் அவரோட நோஷனா இருக்கு, ஐடியாவா இருக்கு. Okay, the four kinds of meaning is an extract from part 3 of the book. So இதுதான் ப்ராக்டிக்கல் criticismல அவர் பண்ணியிருக்க எக்ஸ்பெரிமெண்ட். அந்த புக் ப்ராக்டிக்கல் criticismன்ற புக்ல அவர் பண்ணியிருக்க எக்ஸ்பெரிமெண்ட். அதுல பார்ட் 3, அந்த புக்ல வந்து பார்ட் 3 அமைஞ்சிருக்கிறது தான் the four kinds of மீனிங்னு நாம படிக்க போற எக்ஸ்ட்ராக்ட். ஓகே, இந்த ப்ராக்டிக்கல் criticismன்ற இந்த புக்ல தேர்ட் பார்ட்டா இருக்கக்கூடியது தான் நாம நம்மளுக்கு ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க the four kinds of meaning. இப்போ நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மொதல் ஒரு ஜென்ரல் ஐடியா கிடைச்சிருச்சு. Now let us get into the topic. The most significant fact for studying literature is that there are several kinds of meaning. அப்போ லிட்ரேச்சர் படிக்கணும் அப்படின்னு சொன்னாலே நிறைய மீனிங் இருக்கும் ஒரு போம்குள்ள அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் நம்ம படிக்கிறோம். The meaning we arrive at is a combination of differently contributory meanings. Language has to perform several functions simultaneously. We have to take note of the difference between these functions. Richards divides them into four types with four types of meaning. அப்போ மீனிங் அப்படிங்கிறது வந்து நிறைய ஒரு காம்பினேஷன், நிறைய விஷயத்தோட கலவை தான் வந்து மீனிங் அப்படிங்கிறாரு. லாங்குவேஜ் ஒரு மொழி அப்படிங்கிறது நிறைய ஃபங்க்ஷன்ஸ், நிறைய வேலைகளை அது செய்யுது. நம்மளுக்கு நிறைய விதமான அர்த்தங்களை கொடுக்கும். ஒரு சில வார்த்தைகள் இமோஷனலா இருக்கும், ஒரு சிலது வந்து அர்த்தத்தை மட்டும் சொல்லும், ஒரு சிலது மோட்டிவேஷனோட இருக்கும்னு சொல்லிட்டு லாங்குவேஜில் நிறைய என்ன இருக்குதான், ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வேலைகளை மொழி வந்து செய்யும். ஸோ அதை வந்து பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. Okay, all articulate speeches are from four different points of view. இப்போ எந்த ஒரு ஸ்பீச்சாக இருந்துட்டாலும் நாலு மெயினான விஷயத்தை, எந்த ஒரு மொழியா இருந்தாலும் எந்த ஒரு லாங்குவேஜா இருந்தாலும் நாலு விஷயத்தை என்ன பண்ணுமா, ஒரு லாங்குவேஜ் வந்து கன்வே பண்ணுமா. அது என்னென்னு சொல்றாரு. These are sense, feeling, tone and intention. இதுதான் வந்து four kinds of meaning. Okay, இந்த நாலும் பாருங்க, சென்ஸ், ஃபீலிங், டோன், இன்டென்ஷன், இந்த நாளையும் தான் ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் மீனிங் அப்படின்னு ரிச்சர்ட் சொல்றாரு. இப்போ இதுதான் இந்த ஒவ்வொரு டாபிக்கும் சென்ஸ்னா என்னன்னு அவர் சொல்றாரு, ஃபீலிங், டோன், இன்டென்ஷன் ஒவ்வொன்றுக்குமான மீனிங் ரிச்சர்ட்ஸ் என்ன வகுக்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Sense. Sense is the plain literal meaning of the word. ஒரு வார்த்தை அது என்ன சொல்லுது, பிளெயினா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஏன்னா போய்ட்ரி அப்படிங்கிறப்போ லிட்ரல் மீனிங் ஒன்று இருக்கும், மெட்டஃபாரிக்கல் மீனிங் ஒன்று இருக்கும். டைரெக்டாக ஒரு விஷயத்த சொல்லும், இன்டைரக்டாக வேற ஒன்று சொல்லும். ஸோ டைரெக்டாக என்ன சொல்லுதோ, லிட்ரலாக என்ன சொல்லுதோ அதுதான் சென்ஸ் அப்படிங்கிறார். ஓகே, அது மறைமுகமா என்ன சொல்ல வருது அப்படின்லாம் இல்லை. ஒரு சின்ன ஒரு கலர்ல கூட நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு இன்டைரக்ட் மீனிங் எல்லாம் வச்சுதான் ஒரு போமை வந்து இன்டர்பிரேட் பண்ணுவோம். ஸோ அவர் என்ன சொல்றாரு, அப்படியெல்லாம் கிடையாது. ஓ, ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதில் வந்து சென்ஸ் அப்படின்னா பிளெயின் லிட்ரல் மீனிங் அப்படிங்கிறார். Okay, it is from the point of the view of the speaker. Speaker வந்து ஒரு விஷயத்தை கன்வே பண்ண நினைக்கிறார். The speaker wants attention of the listeners to something. Listeners வந்து ஒரு சில விஷயத்தை கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. Speaker wants to give some thoughts to the listeners. Whatever absorbed through sensory faculties are taken into consideration through the term sense. So senseன்ற வார்த்தை மூலமா இப்போ நீங்க கண்களால் பார்க்கக்கூடிய வார்த்தையா இருக்கலாம், இல்ல காதால கேட்கக்கூடிய வார்த்தையா இருக்கலாம். இது என்ன நீங்க கேட்குறீங்களோ இல்ல என்ன பாக்குறீங்களோ அதை அப்படியே புரிஞ்சுக்கிறது தான் சென்ஸ். அதாவது லிட்ரல் மீனிங், டைரக்ட் மீனிங். ஒரு வார்த்தையினால உங்களுக்கு என்ன புரியுதோ அதை தான் சென்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நெக்ஸ்ட் வேர்ட் பாருங்க, feeling. Feeling refers to emotions, emotional attitude, will, desire, pleasure, displeasure and so on. So feelingறது அடுத்த மீனிங்காக அவர் சொல்றாரு. ஃபீலிங் அவர் சொல்றது என்னன்னா இமோஷன்ஸ், அதாவது ஃபீலிங்ஸ், இது இருக்கு இல்லையா, உணர்ச்சிகள், அதை தான் வந்து ஃபீலிங்னு சொல்றாரு. இமோஷனல் ஆட்டிடியூடா இருக்கும், வில்லா இருக்கும், ஆசையா இருக்கும், இல்லைன்னா ப்ளெஷரா இருக்கும், சந்தோஷங்களா இருக்கும், இதெல்லாம் பத்தி சொல்றது தான் வந்து ஃபீலிங்கிறாரு. We use language to express those feelings. இப்போ லாங்குவேஜை கொண்டு ஃபீலிங்ஸை அழகாக எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். நம்மளோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறத ஒன்று வந்து டைரக்டாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறது, இன்னொன்று நீ என்ன விதமான உணர்ச்சியில் இருக்கிற அப்படிங்கிறது என்ன பண்ணலாம், கேட்குறவங்களுக்கோ பார்க்குறவங்களுக்கோ புரிய வைக்கலாம். Similarly, when listening, we pick up those feelings from what we hear. ஒரு கேட்கறது மூலமாவோ வார்த்தைகளை பார்க்கறது மூலமாவோ அந்த ஆத்தரோட ஃபீலிங்ஸை நம்மால உணர முடியும். ஓகே, அவர் கோவமா பேசுறாரா, சந்தோஷமா பேசுறாரா, இது எல்லாத்தையும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். We use words to express these feelings and these nuance of interest. பாருங்க, anger, excitement, sympathy, இந்த மாதிரி எல்லா ஃபீலிங்கையும் என்ன பண்ணுவாரு, கான்ஷியஸாவோ அன்கான்ஷியஸாவோ அந்த ஸ்பீக்கர், அதாவது பொயட்ரோ ஆத்தரோ இருக்கார் இல்லையா, அவர் வெளிப்படுத்துவாரு. அதை லிசனரும் என்ன பண்ணிக்குவாரு, உள்வாங்கிக்குவாரு. இவர் வந்து இந்த விஷயத்த கோவமா சொல்றாரு, இதை சந்தோஷமா சொல்றாரு, இதை எக்ஸைட்டடா சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வேர்ட்ஸ் மூலமா நம்ம என்ன பண்ணிக்க முடியும், ஃபீலிங்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ அடுத்தது டோன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், சென்ஸ். சென்ஸ்னா லிட்ரல் மீனிங், டைரக்டா என்ன சொல்ல வருதோ அது அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததுல ஃபீலிங்ஸ், அதாவது சென்ஸுக்கு அடுத்ததான் ஃபீலிங், ஒருத்தரோட உணர்வுகள், ஒரு ரைட்டரோட உணர்வுகளை வந்து மொழி வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறதையும் சொல்லி பார்த்தோம். அடுத்ததா டோன். டோன் வந்து எப்படி இருக்கும், ஒரு ஆட்டிடியூடு தான் டோன் அப்படின்னு சொல்றோம். எந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு. He chooses or arranges his words differently as his audience varies. The tone of the utterance reflects the nature of the relationship with the listener. அதாவது டோன்ல என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொன்னா ஸ்பீக்கர் வந்து லிசனருக்கு பொறுத்த மாதிரி ஆட்டிடியூட் வச்சுக்குவாரு. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு குரூப்ல வந்து டிஸ்கஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்? ஒரு ஸ்பீக்கரோட ஆட்டிடியூடு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், அவரும் சொல்ற மாதிரி இருக்கும், மற்றவங்க கிட்டையும் கேட்டுக்குவாரு. இதே ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு இடத்துல, இப்போ ஒரு டீச்சரே வந்து ஸ்டூடெண்ட்டை பேசுறாங்க அப்படின்னா டோன் வந்து என்னவா இருக்கும்? ஹையரா இருக்கும், அத்தாரிட்டேட்டிவா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதே வந்து டிபார்ட்மெண்ட்லயோ இல்லை கலீக்ஸ்டையோ பேசுகிறப்போ அந்த இடத்துல ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூட் தான் இருக்கும். நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்றதையும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்டிடியூட் சேஞ்சஸ். ஓகே, ஒரு சில இடங்கள்ல நான் சொல்லுவேன் நீ கேட்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த டோன்ல வந்து தெரியும். He chooses or arranges his words differently as his audience varies. அப்போ ஒரு ஆத்தரும் அப்படிதான், யாருக்கு எழுதுறாரோ, எந்த இடத்துல எப்படி பேசுறாரோ அதுக்கேற்ற மாதிரி டோனையும் மாத்திக்குவாரு. The tone of the utterance reflects the nature of the relationship with the listener. அப்ப லிசனர் யாரோ அவருக்கு ஏத்த மாதிரி தன்னோட டோனை மாத்திக்கிற தன்மை அந்த லாங்குவேஜுக்கும் உண்டு அப்படிங்கிறார். அடுத்ததான் intention. The speaker's intention is different from what he says, what is talking about, what is his attitude to the listener. அப்போ இன்டென்ஷன்ங்கிறது இது மூணுல இருந்து வேறுபட்டது. அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, சென்ஸ், ஃபீலிங், டோன்னு மூணு விஷயம் படிச்சிட்டோம். அது மூணுல இருந்தும் வேறுபட்டது தான் intention. It differs from all these things. அப்போ இன்டென்ஷன்னா என்ன? கான்ஷியஸாக இன்டென்ஷன்னா எண்ணம், அவரோட எண்ணம் என்னங்கிறத வெளிப்படுத்துறது தான் intention. The speaker speaks for a purpose and that purpose modifies his speech. இப்போ ஒரு ஸ்பீக்கர் வந்து பேசுறாரு, ஒருத்தர் பேசுறாரு, ஒரு போயட் வந்து பேசுறாரு. இப்போ அவரே வந்து போயட்டாவும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு இதா கூட இருக்கலாம், அது வந்து கிரிட்டிக்கல் பீஸா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு எஸ்ஐயா இருக்கலாம். இப்போ ஒரு பொலிட்டிக்கலா பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் பர்பஸ் என்னவா இருக்கும்? தான் சொல்ற கருத்தை மற்றவங்களை கேட்க வைக்கிறதா இருக்கும். இப்போ the speaker speaks for a purpose and that purpose modifies his speech. அப்போ என்னோட கருத்துக்கு நீ ஓகே சொல்லணும்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த லாங்குவேஜ் வந்து அமையும். ஓகே, என்னோட கருத்துக்கு நீ ஓகே சொல்லணும்னா அதுக்கேற்ற மாதிரி டிஃபென்சிவா பேச ஆரம்பிப்பாரு. ஸோ இதுதான் வந்து இன்டென்ஷன் அப்படின்னு சொல்றாரு. To understand the meaning we must understand the motive. அப்போ இந்த இடத்துல வந்து மோட்டிவ், அவரோட ஐடியா என்னன்னு புரிஞ்சாதான் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், அது ஏன் அப்படி எழுதியிருக்காரு. இப்போ நிறைய இடத்துல நிறைய ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் பீசஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு ஆத்தரும் என்ன பண்ணியிருப்பாங்க, போமே சிலப்போ அப்படி இருக்கும். சட்டைரிக்கல் போம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். அவங்க வந்து என்ன வியூ எடுத்துக்கிறாங்களோ, இப்போ பொலிட்டிக்கலா எந்த வியூ எடுத்துக்கிறாங்களோ அதுக்கு சப்போர்ட்டிவா எழுதுவாங்க. ஒரு சில விஷயங்களுக்கு இப்போ ரிலீஜியஸாவே நிறைய போம்ஸ் இருக்கும். இப்போ மில்டனே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவரோட போம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவர் சார்ந்த பியூரிட்டானிசமை தூக்கி பிடிச்சும் கேத்தலிசிசம் கிரிட்டிசைஸ் பண்ணியும் ஈவன் பாரடைஸ் லாஸ்ட்லேயே நிறைய விஷயங்களை அவர் கோட் பண்ணியிருப்பாரு. இன்னும் அவரோட பேம்ஃப்லெட்ஸ், இன்னும் அவரோட மற்ற ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்தா, ப்ரோஸ் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்தா ஓப்பனாகவே அந்த இன்டென்ஷன் வந்து தெரியும். அப்போது to understand the meaning we must understand the motive. Motive தெரிஞ்சால் நல்லா புரிஞ்சுக்க முடியும். We can measure success only if we know the intention. அப்போது அதில் வந்து சக்சீட் ஆகுறாரா இல்லையாங்கிறத இன்டென்ஷன் தெரிஞ்சால் புரிஞ்சுக்கலாம். அவரால் வந்து அவரோட சொல்லுவாங்க இல்லையா, பேனாவோட முனை வந்து ரொம்ப ஷார்ப்பானது கத்தியை விட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதால என்ன பண்ண முடியும், நிறைய விஷயங்களை வந்து மாற்ற முடியும். அப்போ ஒரு ஆத்தரால தன்னோட எண்ணத்தை என்ன பண்ண முடியும், கொண்டு சேர்க்க முடியும். ஓகே, ஒரு ஆடியன்ஸ் கிட்ட. இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா சேல்ஸ் ப்ரொமோஷன் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு சேல்ஸ் ப்ரொமோட்டர் வந்து ஒரு விஷயத்தை விற்கணும்னு நினைச்சு மார்க்கெட்டிங்காக நிறைய பேரை நம்ம பார்ப்போம். வீட்டு வாசல்லையே வந்து நிறைய விஷயம் புக்ஸ் எல்லாம் கூட விற்க வருவாங்க பசங்கள்லாம். அவங்களோட பர்பஸ் என்னவா இருக்கும், அவங்க கொண்டு வர திங்ஸை விற்கிறதா இருக்கும். அப்ப அந்த இடத்துல அவங்க என்ன மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஸ்பீச் எப்படி இருக்கும்னா அவங்களோட இன்டென்ஷன் நம்மளை வாங்க வைக்கிறதா இருக்கும். பெஸ்டா பேசணுன்றது கிடையாது. அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து தன்னை ஒரு பெரிய பேச்சாளரா நிரூபிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்மளை வாங்க வைக்கிறதா இருக்கும். அப்போ அவங்களோட இன்டென்ஷன் என்னவா இருக்கும், அதோட முக்கியத்துவம் சொல்லி நம்மளை வாங்க வைக்கிறதா இருக்கும். தான் ஒரு பெரிய பேச்சாளர் நம்மகிட்ட ப்ரூவ் பண்றது அவங்க வேலை கிடையாது. ஸோ அது மாதிரி தான். So intention varies according to situation. Okay, sometimes the purpose will be to state the thoughts of the author. அதாவது பர்பஸ் வந்து எப்படி இருக்கலாம், சிலப்போ ஆத்தரோட அதை தான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச்சா இருந்தா ஆத்தரோட எண்ணம் என்ன அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். Sometimes it will be to express his feelings about what he is thinking. Sometimes என்னது அவரோட ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். It may also express his attitude to the listener. The author's intention influences the language he uses. So ஆத்தரோட intention வந்து அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத அவரோட லாங்குவேஜை வச்சு அவர் நல்லாவே யூஸ் பண்ணிக்குவார், எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி தன்னோட ஆடியன்ஸ்ட்ட கொண்டு போய் சேர்ப்பார். ஓகே, அப்ளிகேஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ். சரி, இந்த நாலு விஷயமும் நம்ம தெரிஞ்சிட்டோம். என்னெல்லாம் தெரிஞ்சிட்டோம்? Sense, tone, sense, feeling, tone and intention. இந்த ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் மீனிங்ஸும் நம்மளுக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. இப்போ Richard admits that in the analysis of anonymous poems, failure of one or other functions is noticeable. இப்போ ப்ராக்டிக்கல் criticismல ரிச்சர்ட்ஸ் என்ன பண்றாரு, அவரோட ஸ்டூடெண்ட்ஸ்ட ஒரு போம் கொடுத்துடுறாரு. யார் ஆத்தர், என்ன டீட்டெயில்ஸ் ஒண்ணுமே சொல்லலை, போயமை பத்தி உங்களுக்கு என்ன புரியுதோ எழுதுங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் வந்து என்ன அதை வச்சு ஜட்ஜ் பண்றாரு, அவங்கள வந்து criticism பண்ண சொல்லிட்டு அதை வந்து திரும்ப அவர் அனலைஸ் பண்ணி பாக்குறாரு. என்ன அவருக்கு புரிய வருது? Sometimes all four fail together. அதாவது இந்த நாலு மீனிங்ல எதை அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, சென்ஸ் புரிஞ்சிருக்காங்களா? அடுத்ததா என்னது, டோனா, ஃபீலிங்கா, இல்லைன்னா இன்டென்ஷனா, எது நல்லா புரிஞ்சு எழுதியிருக்காங்கன்னு பார்க்குறாரு. நாளையுமே புரிஞ்சு எழுதியிருக்காங்களான்னு பார்க்குறாரு. Sometimes all four fail together. நாளையுமே சில சமயம் புரிஞ்சுக்க முடியல. A reader garbles the sense. சென்ஸை வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. Distorts the feeling, mistakes the tone and disregards the intention. நாலு விஷயத்துல எல்லாத்துலயும் குழப்பம் பண்ணிடுறாங்க. சென்ஸை சரியா புரிஞ்சுக்காம, ஃபீலிங்கை சரியா புரிஞ்சுக்காம, டோன் அண்ட் மிஸ்டேக் பண்ணி, இன்டென்ஷனை டிஸ்ரிகார்ட் பண்ணி புரிஞ்சுக்கிற நிறைய பேர் இருக்காங்க. And a partial collapse of one function entails aberrations in the others. சிலப்போ என்ன பண்றாங்க, மூணு விஷயத்த நல்லா புரிஞ்சுட்டு ஒன்றை மட்டும் தப்பா புரிஞ்சுக்குவாங்க. இப்போ ஒன்றை தப்பா புரிஞ்சுட்டா கூட அது மொத்தமா கொலாப்ஸ் ஆயிடும் அப்படிங்கிறாரு. In our use of language, Richard says that one or other of the functions may become predominant. ஏன்னா லாங்குவேஜ் யூஸ் பண்றப்ப ஒன்று வந்து டாமினண்டா இருக்கும், மற்ற பொதுவாகவே நம்ம வந்து லாங்குவேஜ் யூஸ் பண்றப்போ இந்த நாலு சென்ஸ்ல ஒரு சென்ஸ் வந்து டாமினண்டா இருக்கும். ஃபோர் மீனிங்ஸ்ல ஒரு மீனிங் டாமினண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சயின்டிஃபிக் டாக்குமெண்ட்ஸ்னு எடுத்துட்டோம்னா எல்லாமே வந்து ஒரு லாங்குவேஜ் அவர் சொல்றாரு. சயின்டிஃபிக் டாக்குமெண்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சென்ஸ் தான் இம்பார்ட்டன்ட், ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து சப்பார்டினேட்டட். மற்ற அதாவது இந்த ஃபோர் மீனிங்ஸ்ல சென்ஸ் அந்த அர்த்தம் இருக்கு இல்லையா, அதுதான் லிட்ரல் மீனிங்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் முக்கியம். எதுல? சயின்டிஃபிக் டாக்குமெண்ட்ஸ்ல. பொலிட்டிக்கல் ஸ்பீச்சஸ்ல எது முக்கியம்? இன்டென்ஷன் தான் முக்கியம். அவரோட எண்ணத்தை வந்து நம்மளுக்கு யாருக்கு, பார்வையாளருக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கிறாராங்கிறது தான் முக்கியம். சயின்டிஃபிக் டாக்குமெண்ட்ஸ்ல சென்ஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டாரு. பொலிட்டிக்கல் ஸ்பீச்சஸ்ல இன்டென்ஷன் தான் ப்ரீடாமினண்டா இருக்குன்னு சொல்றாரு. கான்வர்சேஷன் அண்ட் சோஷியல் லாங்குவேஜ்லையும் இன்டென்ஷன் தான் ப்ரீடாமினண்டா இருக்குமா. ஓகே, ஸோ பொயட்ரியில இப்போ என்ன இருக்கும்? Feeling and tone become dominant. இப்போ சயின்ஸில் வந்து சென்ஸும் பொலிட்டிக்கல் கான்வர்சேஷனல் ஸ்பீச்சஸ்லையும் இன்டென்ஷனும் முக்கியமாக இருக்கும்னு சொன்னவர் பொயட்ரியில எது முக்கியமாக இருக்கும்னு சொல்றாரு? ஃபீலிங் அண்ட் டோன், இது ரெண்டும் தான் டாமினண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. Poet suppress sense in many ways to express feeling or adjust tone. இப்போ poets வந்து நிறைய சமயம் லிட்ரலாலாம் பேசுறதே கிடையாது, டைரக்டான வார்த்தைகளை சொல்லி புரிய வைக்கிறதே கிடையாது. அவரோட ஃபீலிங் மூலமாகவும் டோன் மூலமாகவும் தான் நிறைய விஷயங்களை புரிய வைப்பாரு அப்படின்னு சொல்றாரு ரிச்சர்ட்ஸ். போயட்ரியில மட்டும் லாங்குவேஜை வித்தியாசமா யூஸ் பண்ணுவாங்க, சயின்டிஃபிக்கல் டாக்குமெண்ட்ஸ்ல வேற மாதிரி. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் லாங்குவேஜில் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் இருக்கும். சயின்டிஃபிக் டாக்குமெண்ட்ஸ்ல மீனிங் சென்ஸ் மட்டும்தான் முக்கியத்துவம் பெறும். கான்வர்சேஷன் சோஷியல் லாங்குவேஜஸ்ல இன்டென்ஷன் முக்கியத்துவம் பெறும். பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்லையும் இன்டென்ஷன் முக்கியத்துவம் பெறும். ஆனால் பொயட்ரியில ஃபீலிங்கும் டோனும் முக்கியத்துவம் பெறும். பொயட் என்ன பண்ணுவாரு? அவரோட சென்ஸை வந்து சப்ரஸ் பண்ணிடுவாரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார் அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாரு. ஓகே.
Conclusion. To I.A. Richards, criticism is an art. அவரை பொறுத்த வரைக்கும் criticismங்கிறது ஒரு பெரிய கலை. Dr. Bradley remarks that poetry is not concrete. போயட்ரிங்கிறது கான்கிரீட்டான ஒரு விஷயம் கிடையாது, அப்படியே சேஞ்சபிள் தான், மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்ப போயட்ரியோட மீனிங் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி போயட்ரி நம்மளுக்கு ஒரு மீனிங்கை கொடுக்கும். One cannot get the clear statement of what is read, not merely have the sense, but the different type of understanding. அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம படிக்க முடியாது. போயட்ரியில வந்து இது இதைத்தான் சொல்ல வருது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் மாதிரி எல்லாம் தெளிவான அர்த்தம் புரியுற மாதிரி எல்லாம் இருக்காது. ஒவ்வொரு விதமான அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒவ்வொருத்தவங்க போயட்ரி படிக்கிறப்போ புரிஞ்சுப்பாங்க. If you understand that a poem is a blend of tone, intention, feeling and sense, we will understand it. இப்போ எப்போ வந்து போமை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும்னா அது ஒரு பிளெண்ட், ஓகே, கலவை. அது டோனு, இன்டென்ஷன், சென்ஸ், ஃபீலிங் எல்லாம் கலந்த கலவைன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். Okay, Richard suggest that the perceptive reader should be prepared to apprehend the interplay of the four meanings which together comprise the total meaning of the poem. அப்போ ஒரு perceptive reader, ஒரு நல்ல ஒரு கண்ணோட்டத்தோட ஒரு போமை படிக்கணும்னு நினைக்கிற ஒரு ரீடர் என்ன பண்ணும், இந்த நாலு மீனிங்கையும் புரிஞ்சு படிச்சாதான் ஒரு போமோட டோட்டல் மீனிங் புரியும். இதுல ஒண்ணுல அவர் கொட்டை விட்டாலும் மீனிங் சரியா புரியாது அப்படிங்கிறார். ஓகே, இப்போ ஒரு போம்னா என்ன இருக்கும், இந்த நாலு சென்ஸ் இருக்கும், நாலு மீனிங்கும் இருக்கும். Sense, tone, feeling and intention. இது நாலையும் கலந்த கலவையாக தான் ஒரு போம் இருக்கும். இது நாளையும் புரிஞ்சுக்கிட்டாதான் total meaning of the poem கிடைக்கும் அப்படின்னு சொல்றது தான் four kinds of meaning by I.A. Richards. I hope you understood. But with a small quiz, we can end this critical episode. Four kinds of meaning is an extract from Practical Criticism. Okay, Das is the author of Practical Criticism, I.A. Richards. And which year it was published? Practical Criticism published in the year 1929. I.A. Richards is a practitioner of dash criticism, new criticism. Dash is the plain literal meaning of the word sense. Sense is the plain literary meaning of the word. Hope you like my explanation. Like and subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.